உடலில் வெப்பம் அதிகமாகிக் கொண்டே இருக்கும்போது, வெப்பம் அதிகமாகும் போது நாம் எப்படி சோர்ந்து நம்முடைய செயல்களை எல்லாம் விட்டு படுத்து விடுகிறோமோ, அதுபோல உடலில் கழிவு பாதைகளில் ஓட்டத்தின் வேகம் குறைந்து விடுகிறது. அப்போது அந்த கழிவுகளிலிருந்து கிருமிகளின் பெருக்கம் அதிகமாகும் போது அந்த கிருமிகளை அழிப்பதற்காக மீண்டும் வெப்பம் இன்னும் அதிகப்படுத்த வேண்டிய நிலைதான் காய்ச்சல் எனப்படுகிறது. அதனால் நாம் எல்லோரும் தினசரி குளிப்பது, தலைக்கு எண்ணெய் வைப்பது, மானிட்டர் பார்ப்பவர்கள், செல்போன் அதிகமாக பார்ப்பவர்கள் ஒரு சொட்டு விளக்கெண்ணெயை கண் இமைக்கு மேலே தடவி ஒரு நாளைக்கு ஒரு முறை தடவி கண்ணுக்கு ஓய்வு கொடுப்பது, பசித்தவுடன் உணவு உண்பது, தாகம் எடுத்தவுடன் தண்ணீர் குடிப்பது, இது போன்ற காரியங்களை மேற்கொண்டு இந்த கழிவு பாதைகளுடைய ஓட்டத்தின் வேகம் குறையாமல் பார்த்து கொள்வது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகும். காய்ச்சல் என்பது வந்துவிட்டால் கிருமி நாசினி, அதாவது ஆன்டிபயாட்டிக் சாப்பிட வேண்டும் என்று அனைவருக்கும் தெரியும். சிறந்த கிருமி நாசினியாக வேப்பிலை, துளசி, பூண்டு இந்த மூன்றும் விளங்குகிறது. வேப்பிலை ஒரு 2 வேப்பிலை போதும், துளசி ஒரு 10 துளசி இலை போதும், ஒரே ஒரு பூண்டு பல், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து ஒரு நாளைக்கு 2 முறை கஷாயம் செய்து சாப்பிட்டால் கண்டிப்பாக காய்ச்சல் நீங்கிவிடும். இதை ஒரு நாளைக்கு 3 முறை 4 முறையும் குடிக்கலாம். இந்த அளவு சாப்பிட்டால்தான் 3 முறை 4 முறை குடிக்கலாம். அதிகமான வேப்பிலையோ அதிகமான துளசி இலைகளையோ பிரயோகம் செய்யக்கூடாது. மருந்து என்பது திட்டமாக ஒரு அளவாக பயன்படுத்த வேண்டும். இது காய்ச்சலிருந்து நீங்கள் விலகிக் கொள்வதற்காக உங்களுக்கு சொல்லப்பட்டது. இது போன்று பல்வேறு நோய்கள் எப்படி உருவாகிறது, அதை எப்படி நீங்களே விலக்கிக் கொள்வது என்பதை போன்ற அறுசுவைகளின் மூலமாக எப்படி விலக்கிக் கொள்வது, உங்கள் வீட்டில் உள்ள பொருட்களின் மூலமாக எப்படி விலக்கிக் கொள்வது அப்படின்ற எளிய முறை பயிற்சிகள் உங்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது.